இல்ல ஏங்க
இந்தியாவுக்கே லீடர் வந்து தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க சிஎம் சார். அதை எப்படி மேடம்?
அம்மா இருந்தப்ப அப்படி இருந்தது. ஃபர்ஸ்ட்ல வந்து எல்லா நிர்வாகத்திலையும் எல்லா துறை வாரியாகவும் முதன்மையா இருந்துச்சு. ஆனா இது விளம்பரத்துக்காக சொல்றது மாதிரி இருக்கு.
போக மாட்டோம், எங்களுக்கு தெரியாதா?
இப்ப அப்படி இல்லை. அதுதான் உண்மைங்கிறது தான் என்னோட. ஏன்னா இப்போ நமக்கு பின்னாடி இருந்த மாநிலங்கள் முன்னாடி வந்திருக்கு. அதை தான் நான் வருத்தப்படுறேன் ஆரம்பத்துல இருந்து. இவ்வளவு கஷ்டப்பட்டு அம்மா கொண்டு வந்தாங்களே, இப்ப இந்த நிலைக்கு இந்த திமுக அரசு கொண்டு போயிருக்கேன்னு நான் சொல்றேன். ஏன்னா இப்ப நம்ம அஞ்சாவது போயிருக்கோம். அதெல்லாம் மக்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு ஏதோ வாய்க்கு வந்ததை பேசுறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
மேடம், மேடம், அமித்ஷா வந்து தமிழ்நாடு மதுரைக்கு வந்துட்டு போயிருக்காரு.
வந்துட்டு போயிருக்காரு. அவரோட வருகையை எப்படி மேடம் பாக்குறீங்க?
அமித்ஷா வருகை எப்படி பாக்குறீங்க?
அமித்ஷா வருகையை எப்படி பாக்குறீங்க?
அவர் ஒரு
நீங்க தான் சார் கரெக்டா நாங்க நிக்கிறோம், தெரியலையா?
மத்திய அமைச்சர், அவங்களுடைய கட்சி சார்பா அவங்க நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கு மதுரை வந்திருக்காங்க.
ஆமா,
நீங்க நான் எடுக்கலையா சார்?
அதை தான் நான் நினைக்கிறேன்.
நான் எடுக்க மாட்டேன்.
தமிழக அரசியல்ல மாற்றம் வராத அமித்ஷா வருகை, அமித்ஷா வருகை தமிழகத்துல மாற்றம் ஏற்படுத்துமா?
நான் என்ன மேல எடுக்கலாம்.
ஏங்க, ஒரு மத்தியில அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு
அண்ணா இளவரசண்ணா, எல்லா மைக்கும் மறைக்கிறீங்கண்ணா, கீழே வைங்கண்ணா, கீழே வைங்க.
அமைச்சராக இருக்கும்போது அவங்க வந்து எல்லா மாநிலத்துக்கும் போவாங்க. அங்க இப்ப அவங்க வந்து இங்க அரசியல் அவங்களுடைய கட்சிக்கு இருக்கு, அதனால அவங்க சில விஷயங்களை பேசலாம், அது அவங்களுடைய உரிமை. அப்படிதான் நான் சொல்றேன்.
ஆ
மேடம், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்க வந்து அதிமுக கூட்டணி வச்சு மிக பெருமையா பெரும்பான்மையை நாங்க காப்போம்னு அமித்ஷா பேசியிருக்காரு.
ம் அதாவது ஒரு கட்சியில வந்து ஏங்க, ஒரு கட்சியில வந்து கூட்டணி அப்படிங்கிறது வந்து எதிரும் புதிருமா இருப்பாங்க.
கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு சொல்லியிருக்காரு.
ஒரு நாள்ல பாத்தீங்கன்னா எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு மேடையில ஒன்னான்னு நாங்க தேர்தல் கூட்டணி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைக்கிற விதம் எப்போதுமே தேர்தலுக்கு மட்டுமான கூட்டணி தான். அதுல வந்து அவங்க கூட்டணி வெற்றி பெறணும்னு ஒவ்வொருத்தரும் நினைப்பாங்க. அது நினைக்கிறது தப்பு இல்லை.
அம்மா தமிழ்நாட்டுல அம்மா தமிழ்நாட்டுல இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல.
கட்டாய கழிவு கட்டாய கழிவு இருங்க.
இப்ப அரசு சமூக நலத்துறை விடுதியிலேயே வந்து மாணவிக்கு வந்து பாலியல் பலாத்காரம், அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் பலாத்காரம், இப்படி தமிழ்நாட்டுல தொடர்ந்து வந்து இந்த மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைம்மா. அதை பத்தி
அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில பல்கலைக்கழகத்துல இது நடந்திருக்கு. நிறைய சார் பேர் வருது, அதெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, காவல்துறை வந்து காலம் தாழ்த்துனுச்சு. அதுலயே அவங்க வந்து கோப்புகளை வந்து எப்படி தயார் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு நேரம் எடுத்துக்கிட்டாங்கங்கிறது வெட்ட வெளிச்சமா எல்லாருக்குமே தெரியுது. அதை மட்டும் சொல்லாதீங்க. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்ன நடந்திருக்கு சிட்ல பக்கத்துல. அங்க வந்து சமூக நலத்துறை வந்து நடத்துற ஒரு காப்பகம், பெண்களுக்கான காப்பகம். அந்த காப்பகத்துல நூத்தி எண்பத்தி மூணு பிள்ளைங்க, பெண் பிள்ளைங்க படிக்குது. சமீபத்துல கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூரை சேர்ந்த ஒரு குடும்பத்துல அந்த குழந்தையோட பெண்ணோட தகப்பனார் இறந்துட்டாரு. அதனால அவங்க அம்மாவுக்கு வேற வழி இல்லை. அதனால என்ன பண்றாங்க அவங்க, இந்த காப்பகத்துல ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னதான் கொண்டாந்து சேர்த்திருக்காங்க அந்த குழந்தைய. ஆனால் அங்க என்ன நடந்திருக்கு, அங்க உள்ள சிசிடிவி வேலை செய்யல. சிட்ல நான் இன்னைக்கு சொல்றேன் இந்த அரசாங்கத்துக்கு, எங்கெங்க காப்பகம் இருக்கோ அந்த காப்பகம் எந்த கண்ட்ரோல்ல வருது, போலீஸ் ஸ்டேஷனுடைய டூரிஸ்ட் ஸ்டேஷன் எங்க வருது, அவங்களுடைய கண்காணிப்பு அவசியம் தேவை அப்படிங்கிறது இது வழியானாலும் இந்த அரசாங்கம் புரிஞ்சுக்கணும். அதனால அந்த அஞ்சு வயசு குழந்தைய, பதிமூணு வயசு குழந்தைய பாலியல் துன்பத்திற்கு ஆளாயிருக்கு. யார் செஞ்சிருக்கா? அங்க உள்ள காவலாளிய. அந்த காவலாளி செய்யறதுக்கு அம்மா அரசாங்கம்னா துணிச்சல் வருமா? வராது. ஆனா இப்ப இருக்கிறது திமுக அரசாங்கம். அதனால தடி எடுத்தவங்கெல்லாம் தண்டக்காரர்கள் அப்படின்னு ஆயிருக்காங்க. இது தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்ல, மேற்கு மாவட்டங்கள்ல சமீப காலமா பாத்தீங்கன்னாக்க திருப்பூர்ல பல்லடத்துல நடந்திருக்கு, நாமக்கல்ல நடந்திருக்கு, ஈரோட்டில் நடந்திருக்கு. அதாவது வயதானவங்க அங்க வந்து தோட்டம் வச்சிருக்கவங்க அவங்களே கவனிச்சுக்குவாங்க. அந்த தோட்டத்திலேயே தங்கியிருக்காங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அவங்கள அப்பா, பையன், அம்மா மூணு பேரும் கொல்லப்பட்டிருக்காங்க. இன்ன வரைக்கும் அதுக்கெல்லாம் சரியான நடவடிக்கை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க திருப்பூர்லையும் இப்போ அதே நடந்திருக்கு. அதே இப்போ அங்கே மூணு பேர் செத்துருக்காங்க. அதே போல் இதில் நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க அங்கேயும் நடந்திருக்கு.
இப்போ ஒரு வாரத்துக்குள்ள ஒரு அம்மா வந்து இறந்துருக்கு. இதெல்லாம் காவல்துறையை பார்க்கிற முதலமைச்சர் சொல்லணும். சும்மா ரோட் ஷோ போயிட்டு இருக்கிறதுக்காக மக்கள் வாக்களிக்கல. இந்த இருபத்தாறுல அதுக்கு சரியான பாடம் கிடைக்கும்.
அந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்துல மாணவர்களை சேர்க்க முடியாம கோர்ட்டுக்கு போனாங்க.
ஆ
கோர்ட்டு அவசர வழக்கு எடுக்க முடியாம போயிடுச்சு. ஏன்னா மாணவர்கள் பாதிப்பு ஆகுது.
நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், கோர்ட்டா உங்களை வந்து ஆட்சிக்கு அமர்த்துனுச்சு? நான் கேக்குற கேள்வி, நீங்க மக்கள் வாக்களிச்சு நீங்க வந்திருக்கீங்க. நீங்க பிடிவாதமா ஒரு இதுல நின்னுக்கிட்டு பணம் கொடுக்கல, எனக்கு வட்டியோட கொடு அப்படின்னு எப்படி சொல்லுவீங்க நீங்க? இதெல்லாம் தவறானது. இதெல்லாம் வந்து நேரத்தை இழுக்கிறதுக்கு. இன்னும் ஒரு ஆறு மாசம் போனா தேர்தல், ஒண்ணு யாரும் எதுவும் சொல்ல முடியாது. அதுக்காக ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காக செய்யறாங்க. அதே போல பாத்தீங்கன்னா எப்பப்ப திமுக அரசாங்கம் வருதோ அப்ப எல்லாம் வீட்டு வரி, அதே போல மின்சார கட்டணம் எல்லாமே ஏற்றிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல அப்பயும் அவங்க தான் இருந்தாங்க, அப்ப ஏத்துனாங்க. அதுக்கப்புறம் இடையில அம்மாவுடைய அரசாங்கத்துல ஒரு ரூபாய் ஏத்தல, பத்து பைசா கூட ஏத்தல. ஆனா இப்ப இருபத்தஞ்சுல ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசு. என்ன போட்டிருக்கு? அது கிராம பகுதியா இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, ஒரு சதுர அடிக்கு இவ்வளவு வாங்கு அப்படின்னு போட்டிருக்கு. எல்லாமே ரெட்டிப்பா போட்டிருக்கு. அப்போ ஜனங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, கஷ்டப்படுறாங்க, தொழில் ஒன்றும் வளரலை. நீங்க சும்மா டிவியில உட்காந்துக்கிட்டு வந்து தொழில் அப்படி வளர்ந்துருக்கு இப்படி வளர்ந்துருக்குன்னு நீங்க வேணா சொல்லலாம், உங்க வீட்டுக்குள்ள சொல்லி சந்தோஷப்படலாம். ஆனா யதார்த்தம் அது இல்லை. இது வரைக்கும் யாரையும் இவங்க வந்து யாருக்கும் புதுசா வேலை கொடுக்கல, எதுவும் செய்யல. ஒரு ஆயிரம் ரூபாய கண் துடைப்பா சிலருக்கு கொடுத்துட்டு அந்தந்த வீட்டுல இருந்து வருஷத்துக்கு ஏழாயிரம் எட்டாயிரம் ரூபாய் அரசாங்கம் வசூல் பண்ணுது. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
மேடம், கடைசி
அதனால இந்த அரசாங்கத்துக்கு ஒரு முடிவு கட்டுறது அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம்னு மட்டும் நினைக்காதீங்க. மக்களுக்கு நல்லது செய்யணும்னா இந்த ஆட்சி இருக்கக்கூடாது. அதுக்கு உண்டான வேலைகளை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சக்சஸும் ஆவேன். உங்களை எல்லாம் கூப்பிட்டு சொல்லுவேன்.
தமிழ்நாடு முழுவதும் உங்க சுற்றுப்பயணம், உங்க சுற்றுப்பயணம் தமிழ்நாடு முழுவதும் உங்களோட சுற்றுப்பயணம் தமிழ்நாடு முழுவதும்.